ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஒருத்தர் தான் பிறந்த இடத்துலையே பூர்வீக இடத்துலையே நன்னா வாழறா செழிப்பாக இருக்கா அப்படின்னு ஒரு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ராசி கட்டத்துலேயும் சரி நவாம்ச கட்டத்துலேயும் சரி ரிஷபம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் இந்த சிற ராசிகளில் ஏதேனும் ஒன்றில் நின்று ராசி சக்கரத்தில் வந்து 1, 4, 7, 10 சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் இருக்கும்போது தன்னோட பூர்வீக இடத்துல நல்ல வளமான வாழ்க்கை வாழ்வாங்க. அடுத்ததா இதே லக்னாதிபதி நவாம்ச கட்டத்தில் சுபர் பார்த்து இருக்க, நவாம்ச கட்டத்தில் சுபர் வீட்டில் இருந்தாலும் சரி, சுபர் வீட்டில் நின்றாலும் இதே லக்னாதிபதி ராசி கட்டத்தில் பலம் பெற்றிருந்தான்னா தன்னோட ஆயுள் முடியும் வரை ஆடை அணிகலன், அதாவது எப்படி ஆடைகள்னா வசந்தமான நல்ல உயர்ந்த ஆடை அணிகலனும் நல்ல வளமான வாழ்வும் வாழ்வார் அப்படிங்கிறது இருக்குது. இதே லக்னாதிபதி கேந்திர ஸ்தானத்தில் 4, 7, 10 கேந்திர ஸ்தானத்தில் பலவீனப்பட்டு நின்னா ரொம்ப ஆத்திரக்காரனாகவும் நோயாளியாகவும் இருப்பான்.